أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய அருள் நிறைந்திருக்கின்ற வானவர்களால் சூழப்பட்டிருக்கின்ற ஒரு உயர்தரமான ஒரு சபையான இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே நாம் இறை இல்லத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த அந்த நபித்தோழர்கள் அவர்களது வாழ்க்கையிலே நாம் பெறுகின்ற ஒரு முக்கியமான படிப்பினைகளை இந்த சந்தர்ப்பத்திலே அறிந்து கொள்வது நல்லம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக இறைவனால் தெரிவு செய்யப்படுகிறார்கள். ஐயாமு ஜாஹிலியா என்கின்ற ஒரு மடமை சமுதாயத்துக்கு மத்தியிலே தான் நபிகள் பெருமானார் அவர்கள் இறுதி தூதராக இறைவனால் தெரிவு செய்யப்பட்டார்கள். அந்த சமுதாயம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை தன்னகத்தை கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், தனக்கு பிறந்த பெண் குழந்தை என்ற காரணத்தினால் அந்த பெண் குழந்தையை தன் கையால் உயிரோடு புதைத்த சமுதாயம், குடிபோதையிலே மூழ்கி திளைத்த ஒரு சமுதாயம், புனிதமான இறையில்லம் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்பதற்காக உலகத்தில் முதலாவது நிர்மாணிக்கப்பட்ட முதல் ஆலயம் புனிதமிக்க கௌபா ஷரீப். அந்த கௌபாவை முன்னூற்றி அறுபது சிலைகளை கொண்டு அசிங்கப்படுத்திய ஒரு சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயம் பின்னர் எப்படி மாறுகிறார்கள் என்றால், அவர்களது பெயரை கேட்டாலே ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்கின்ற அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை மாறுகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக அந்த சமுதாயத்துக்கு வந்த நேரம் இறைவனிடமிருந்து வந்த செய்திகளை மக்கள் மத்தியிலே சொன்னார்கள்.
இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. இதற்கு பிறகு இந்த உலக வாழ்க்கைக்கு நாம் மௌத்து என்ற ஒன்றின் மூலம் இந்த வாழ்க்கைக்கு முடிவு கொடுக்க வேண்டும். அதற்கு பின்னர் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, இறைவன் நம்மளை எழுப்புவான். அதற்கு பிறகு மௌத்து என்பதே இல்லை. அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, ஈடு இணை அற்ற வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நமது வாழ்க்கை எப்படி அமைக்க வேண்டும்? அல்லது நமது வாழ்க்கை அதாபுகள் நிறைந்த, தண்டனைகள் நிறைந்த, சோதனைகளால் சூழப்பட்ட வாழ்க்கையாக அது இருக்க வேண்டுமாக இருந்தால் அது எப்படி இருக்க வேண்டும்? இவ்வுலக வாழ்க்கை தான் மறுமை வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகிறது என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனே அந்த மக்கள் எப்படி முடிவெடுக்கிறார்கள் என்றால், இவ்வுலக வாழ்க்கை என்பது டெம்பரரியான வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. நம் கண்முன்னே எத்தனை பேர் மரணிக்கிறார்கள், அதற்கு பின்னர் என்ன நடக்கிறது என்று எவருக்கும் தெரியாது. ஆனால் அதற்கு பிறகு இறைவன் நம்மளை உயிர் கொடுத்து எழுப்புவான். அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை, அதுதான் உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குரியவர்களாக நம்மளை மாற்ற வேண்டும் என்பதற்காக நபித்தோழர்கள் அந்த நேரத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், அதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த சில சம்பவங்களை நான் சொல்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். மதீனமா நகரத்திலே அவர்களது சொந்த வீட்டிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரது மடியிலே நபிகள் பெருமானார் அவர்கள் மரணித்திருக்கிற நேரம் மக்கள் எல்லாம் பேசு, நபிகள் பெருமானார் மரணித்த செய்தி வைரலாக பரவுகிறது. அந்த நேரத்தில் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். இந்த செய்தியை கேட்ட உடனே கடும் கோபத்தோடும் வேகத்தோடும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளோடு நிற்கிறார்கள். நபிகள் பெருமானார் அவர்கள் மரணித்ததாக யாராவது வாய் திறப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வாளுக்கு அந்த தலை இரையாகிவிடும், வாள்தான் பேசும் என்ற அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிற்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்ட ஒரு சஹாபி? நபிகள் பெருமானாரால் உயர்ந்த இடத்தில் வைத்து சிலாகித்து சொல்லப்பட்ட ஒரு சிறந்த நபித்தோழர். அல்லாஹ்வின் தூதரவர்கள் மிஹ்ராஜ் சென்று வந்த சமயம் சொன்னார்கள், உமரே, உமக்கான சுவனத்தை என் கண்ணால் பார்த்தேன் என்றார்கள். அதற்குள் நுழையலாமா என்று நினைத்தேன், நீங்கள் ரோசக்காரர் என்பதனால் அதற்குள் நுழையவில்லை என்று சொன்னார்கள். இப்படி சுவனத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு சிறந்த நபித்தோழர், நபிகள் பெருமானாருடைய நண்பரும் கூட. உமரது நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்ற அளவிற்கு சிலாகித்து சொல்லப்பட்ட ஒரு சிறந்த நபித்தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் பெருமானார் மரணிக்கவில்லை, அவர்கள் சிறிது நேரத்தில் எழுந்து விடுவார்கள். யாராவது அவர்கள் மரணித்து விட்டதாக சொன்னால் இந்த வாள்தான் அங்கே பேசும் என்று கோபத்தோடு நிற்கிறார்கள். இது சிறந்த சஹாபி, சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்ட சஹாபி. நிறைய நபித்தோழர்கள் அந்த சைடிலே சாய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கருத்து நியாயமானதாக இருக்கும், உண்மையானதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் அப்படியே சாய்கிறார்கள்.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். நபிகள் பெருமானுடைய மரண செய்தி கேள்விப்பட்டு வருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் அதிகமான ஹதீஸ்களிலே அறிந்திருப்போம். மிகவும் மென்மைத்தன்மை கொண்டவர்கள், அப்படியான ஒரு சுபாவம் கொண்டவர்கள் அங்கே வருகிறார்கள். வந்து யா எவருடையும் பேசவில்லை, நேரடியாக வீட்டுக்குள் செல்கிறார்கள். நபிகள் அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய மகளுடைய கணவர் தான் நபிகள் பெருமானார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்குள் நுழைகிறார்கள். பெருமானார் அவர்களுடைய ஜனாசா இருக்கிறது, மூடப்பட்டிருக்கிறது. அப்படியே முகத்தை திறக்கிறார்கள். திறந்து விட்டு நெத்தியிலே முத்தமிடுகிறார்கள். முத்தமிட்டு விட்டு சொன்னார்கள், திபத்த ஹையன் ஓ மையித்தா, பெருமானாரே, நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் மைத்தா மையத்தாகிய பொழுதும் நறுமணமாகவே இருக்கிறீர்கள் என்று மையத்தாகி விட்டீர்கள் என்ற செய்தியை முதன் முதலாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு வெளியே வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கோபத்தையும் வேகத்தையும் பார்க்கிறார்கள். உமரே, நீங்கள் அமருங்கள் என்றார்கள். எப்படிப்பட்ட தன்மை கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நேரத்தில் மென்மையாகவும் பொறுமையாகவும் இருப்பது ஈமானுக்கு பாதுகாப்பு அல்ல என்ற காரணத்தினால் அபூபக்கர் சித்திக் அவர்கள் தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றுகிறார்கள். கடுமையான துணியிலே சொல்கிறார்கள், உமரே நீங்கள் அமருங்கள் என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அமர்வதற்கு அவர்கள் விருப்பப்படவில்லை, கோபத்தோடு நிற்கிறார். நபிகள் பெருமானார் மரணிக்கவில்லை என்று சொல்லி அந்த ஒத்தகரத்திலே நிற்கிறார். அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்னார்கள், ஆனா மக்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், மன்கான யஅபுது முஹம்மதன், யாரெல்லாம் முகம்மதை வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ, ஃபஇன்ன முஹம்மதன் கதுமாத், முகம்மது இப்பொழுது மரணித்து விட்டார். இப்படி பேசக்கூடியவங்க அல்ல, ஆனால் நிலைமை மோசமாக இருக்கிறது, இப்படி பேசித்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்த சூழல். அதனால் சொல்கிறார்கள், ஃபஇன்ன முஹம்மதன் கதுமாத், முகம்மது மரணித்து விட்டார். மன்கான யஅபுதுல்லாஹ், யார் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வஹுவ ஹய்யுல் லா யமூத், அவன்தான் உயிருள்ளவனாகவும் நித்திய ஜீவனாகவும் இருந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை சொல்லிவிட்டு சொன்னார்கள். சூரத்து சுமருடைய வசனத்தை தூக்கி போடுகிறார்கள். இன்னக்க மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன், நபியே நீங்கள் மையித்தாக கூடியவர், அவர்களும் மையித்தாக கூடியவர்கள் தான். முகம்மது அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு மரணத்தை கொடுக்கவில்லை, உங்களுக்கு அல்லாஹ் இப்பொழுது ஒரு மரணத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறான், அந்த மரணத்தை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன உடனே உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கோபத்தோடு இருந்தவர்கள், கடும் வேகத்தோடு நின்றவர்கள் அப்படியே மண்டியிட்டார்கள் இந்த இறை வசனத்துக்கு முன்னால். நான் எப்படிப்பட்ட சஹாபி என்றெல்லாம் அவர்கள் சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னை பற்றி சிலாகித்து சொல்லியிருக்கிறார்கள், எனவே நான் சொல்வதை நம்புங்கள் என்று முரட்டு பிடிவாதத்தில் இருக்கவில்லை. அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு முன்னால், இறை செய்திக்கு முன்னால் அப்படியே மண்டியிட்டு அமர்ந்த சமுதாயம் அந்த சமுதாயம். அதுவரை காலத்திற்கும் எனக்கு இப்படி ஒரு இறை வசனம் இருப்பது எனக்கு தெரியாது என்று ஒத்துக்கொண்டார்கள், அப்படியே அமர்ந்து கொண்டார்கள்.
நபிகள் பெருமானார் திங்கட்கிழமை மரணிக்கிறார்கள். அடுத்த பிரச்சனை என்னவென்று சொன்னால், நபிகள் பெருமானாரை எங்கே அடக்குவது? அதிலேயும் அந்த நபித்தோழர்கள் இரண்டு நிலையில் எடுத்தார்கள். முஹாஜிர்கள், அதாவது மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத் செய்தவர்கள், அவர்கள் சொன்னார்கள், நபிகள் பெருமானார் பிறந்தது மக்காவில், நபியாவியது மக்காவில், எனவே அவர்களை மக்காவிலே அடக்கம் செய்வோம் என்று மக்காவாசிகள். இல்லை இல்லை, மதீனாவில் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள், அவர்களுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுத்தோம், மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இங்கிருந்து தான் உருவாகியது, எனவே இங்கே அடக்குவோம். இரண்டு கருத்துக்கள் வருகிறது. அப்பொழுது அவர்கள் ஒன்றுபட்டார்கள். எதன் மூலம் என்றால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்ல நான் செவியெடுத்திருக்கிறேன், நபிமார்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இறைவன் நாடுகின்றானோ அவர்களுக்கு அந்த இடத்தில் தான் மரணத்தை விதியாக்குவான். பெருமானார் அவர்கள் இங்கே மரணித்திருக்கிறார்கள், எனவே இறைவன் இங்கே அடக்கம் செய்வதைத்தான் அவன் நாடி இருக்கிறான் என்று சொன்ன உடனே அந்த கருத்துக்கு எல்லோரும் கட்டுப்பட்டார்கள். மக்கா மதீனா என்ற பேச்சுக்கு அவர்கள் பேசவே இல்லை. அடுத்த பிரச்சனை, நபிகள் பெருமானிடம் இருந்தது இரண்டு தலைமை. ஒன்று ஆன்மீக தலைவர், இன்னொன்று ஆட்சி தலைவர். ஆன்மீக தலைமை என்பது நிறைவடைந்து விட்டது. இதற்கு பிறகு வஹி வரப்போவதில்லை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா நபிய பாதி ஒலா ரசூல பாதி, எனக்கு பிறகு நபியும் இல்லை, எனக்கு பிறகு ரசூலும் இல்லை. நபிகள் பெருமானாருக்கு பின்னால் வஹி வரப்போவதும் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் அவரது இறுதி ஹஜ்ஜிலே அதை தெளிவாக சொல்லிவிட்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம் தீனா. இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு நிறைவடைகிறது. வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி, எனது அருளும் நிறைவடைகிறது. வ ரலீது லக்குமுல் இஸ்லாம் தீனா, இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களது வாழ்வியலாக நான் பொருந்திக் கொண்டேன் என்கின்ற அந்த இறைவசனம் தின் மூலம் நபிகள் பெருமானார் அவர்களுக்கு பிறகு நபி வரப்போவதில்லை என்று புரிகிறது. அப்பொழுது எல்லோரும் என்ன நிலையிலே வருகிறார்கள்? இப்ப அடுத்த ஆட்சி தலைவராக யாரை தெரிவு செய்வது என்கின்ற ஒன்று நடக்கிறது. ஆன்மீக தலைவர் இல்லை, ஆட்சி தலைவர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும். அந்த இடத்தில் யாரை கொண்டு வருவது என்று இரண்டு சாரார்களும் பேசிக் கொள்கிறார்கள். மக்காவிலே சாரார்கள் சொன்னார்கள், மக்காவில் இருந்து ஒருவரை தலைவராக தெரிவு செய்வோம். இல்லை இல்லை, மதீனாவிலே ஒருவரை தெரிவு செய்வோம். ரெண்டும் வேண்டாம், இன்னா அமீரும் ஒமின்கும் அமீர், மக்காவுக்கு ஒரு அமீர், மதீனாவுக்கு ஒரு அமீர் என்ற அடிப்படையில் வைத்துக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா நிலைகளிலும் அபூபக்கர் சித்திக் அபூபக்கர் சித்திக் என்றுதானே சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இப்ப நாம் பிரச்சனைப்படுவது ஒரு நிர்வாக தலைமைத்துவம்.
அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனை வணங்குகின்ற வழிபாடிலே மிக முதன்மையான ஒரு இபாதத், சுவர்க்கத்துக்கு என்னுடைய திறவுகோல் என்று சொல்லப்படுகின்ற இபாதத்தின் தலைவராக, தலைமை வகிக்கக்கூடியவராக, இமாமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தானே நபிகள் பெருமானார் எல்லா நிலையிலும் தனக்கு உடல்நிலை சரியில்லை பொழுதும் அவர்களைத்தான் சொன்னார்கள். இப்படி அவர்கள் எல்லா நிலையிலும் அபூபக்கர் சித்திக் அபூபக்கர் சித்திக் என்றுதானே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே அவரை தெரிவு செய்தால் என்ன என்ற ஒரு கேள்வியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்வைப்பார்கள். உடனே இருந்த எல்லோரும் என்ன செய்தார்கள்? நியாயமான கருத்து, அல்லாஹ்வின் தூதருடைய பொன்மொழிக்கு நெருக்கமாக இருக்கிறது, எனவே அபூபக்கர் சித்திக்குடைய தலைமையில் நாம் பயணிப்போம் என்று அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய கையிலே எல்லோரும் பையத் செய்து அவருடைய அணியிலே பயணிக்க தயாரானார்கள். இப்ப நடந்த பிரச்சனை எல்லாம் யா எப்படிப்பட்டவர்களுக்கு வந்தது? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை இந்த பூமியிலே உயிருக்குயிராக நேசித்தவர்கள், பெருமானாருக்கு ஒன்று என்றால் தனக்கு ஏற்பட்ட வழியாக கருதியவர்கள், தன்னுயிர் கொண்டு பெருமானாரை காத்தவர்கள், அப்படி உயிருக்குயிராக உண்மைக்குண்மையாக அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசித்த சமுதாயம் தான் இப்படி நிலைமைக்கு வந்தார்கள். ஆனால் அவர்கள் ஒன்றுபட்டது எதன் மூலம்? இறை வசனத்தின் மூலம், இறை தூதருடைய பொன்மணியின் மூலம் ஒன்றுபட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நம் சமுதாயத்தில் குர்ஆன் என்றும் சுன்னா என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பிரிவுகள், எத்தனை சண்டைகள், பொதுவெளியிலே பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கிறது. பிற மக்கள் என்ன நினைப்பார்கள்? ஒழுக்கத்தையும் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கற்றுத்தந்த இஸ்லாம், அதை சொல்லுகின்ற பிரச்சாரகர்கள் ஆலிம்கள் சந்தியிலே சந்தி சிரிக்கின்ற அளவிற்கு முகநூற்களை திறந்தாலே அசிங்கமாக இருக்கிறது. அவ்வளவு கேவலமாக, அவ்வளவு அநாகரிகமாக, அவ்வளவு மோசமான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ பார்க்கலாம், சமூக வலைத்தளங்களில் வைரலாக ஓடுகின்ற பிரச்சனை என்ன தெரியுமா? இவர்கள் குர்ஆன் ஹதீஸை மறுக்கிறார்கள். அறிவிப்பாளர் தொடர் சரியாக இருந்தும் குர்ஆனுக்கு முரண்படுகிறது, நடைமுறைக்கு சாத்தியமில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குர்ஆனுக்கு ஒத்தா போல் தானே பேசுவார்கள். குர்ஆனுக்கு விளக்க உரைவாக வந்த பெருமானார் அவர்கள் குர்ஆனுக்கு எதிராக ஒருபொழுதும் பேச மாட்டார்கள். எனவே இது இது அறிவிப்பாளர் தொடர் சரியாக இருந்தாலும் நபிகள் பெருமானார் சொல்லி இருக்க மாட்டார்கள் என்று மறுக்கிறார்கள் என்று விமர்சனம். அடுத்த விமர்சனம் எப்படி வருகிறது என்றால், அறிவிப்பாளர் தொடர் சனதெல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது, நம்பமா நம்பகமான அறிவிப்பாளர் வரிசையை கொண்டதாக இருக்கிறது, இருந்தாலும் நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது, ஆபாசமாக இருக்கிறது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு பொழுதும் அசிங்கத்தை சொல்ல மாட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன் வாழ்நாளில் அந்நிய பெண்ணை தற்செயலாக கூட தன் கையில் தொட்டது இல்லை என்று நபிமொழி இருக்கும் பொழுது, பெருமானார் அவர்கள் ஒரு அந்நிய பெண்ணுடைய மடியிலே படுத்துக்கொண்டு என்னுடைய தலையில் பேன் பார்த்து விடுங்கள் என்று சொல்கின்ற நபிமொழி அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த நட்பண்பை சிதைக்கக்கூடியதாக இருக்கிறது, குர்ஆனை அசிங்கப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே அறிவிப்பாளர் தொடர் சரியாக இருந்தாலும் இந்த ஹதீஸையும் மறுக்க வேண்டும் என்று மறுக்கிறார்கள் என்று நமக்கு எதிரான குற்றச்சாட்டு.
எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் சரிதான், நபி தோழர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு அழகான முன்மாதிரி. எப்படி இரண்டாக பிளவுபட்டார்கள், எப்படி ஒன்றுபட்டார்கள். இறை வசனத்துக்கு முன்னால் ஒன்றுபட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்கிறான், வஜாதி, அதாவது உங்களுக்கிடையிலே கருத்து முரண்பாடுகள் வந்தால், கருத்து முரண்பாடு வந்திருக்கிறது, வந்த பிரச்சனை சொந்த பிரச்சனையா? இல்ல, ஏக இறைவனது வகி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மறுமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்படிப்பட்ட பிரச்சனையில் உங்களுக்கு சந்தேகம் வந்தால் வஜாதில்ஹும் பில்லத்திஹி அஹ்சன், அழகிய முறையிலே நீங்கள் அமர்ந்து விவாதம் செய்ய வேண்டும் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அதற்கு கட்டுப்படாமல், அந்த அறிவுரையை கேட்காமல், அதை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் சமூகத்தை தானும் குழம்பி சமுதாயத்தையும் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கண்முன்னே பார்க்கிறீர்கள் தானே. இதை சில சில கொமெண்ட்ஸ்களை பார்த்தால் விவாதத்துக்கு கூப்பிடுகிறார்கள், செல்ல வேண்டியதானே, விவாதம் பண்ண வேண்டியதானே என்று சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்ல. பதில் கொடுக்கிறார்கள். இது தேவை, இது குர்ஆன் சுன்னாவை அணுகின்றவர்கள் பேசுகிற பேச்சு அல்ல. இந்த தாவா பணி ஒவ்வொரு அமைப்புகளாக பிரச்சாரம் செய்கிறாங்களே, எல்லாரும் இந்த சர்டிபிகேட் வாங்கிட்டா கொடுக்குறாங்க. யாரெல்லாம் ஏற்றுக்கொள்வீர்களோ அவர் மட்டும் இருங்க, யாரெல்லாம் எங்களுடைய அறிவுரை ஏற்றுக்கொள்ள எல்லாரும் வெளியே போங்க. சொல்ல இயலுமா? அல்லாஹ் சொன்ன வேலை என்ன? சொன்னதை மட்டும் செய்ய வேண்டியதுதான். நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன சொன்னவென்றால், ஒமா அலைனா இல்லல் பலாவுல் முபீன், சொல்லப்பட்ட செய்தியை தெளிவா சொல்லுங்க, அவ்வளவுதான் வேலை உங்களோட வேலை. அவர்களுடைய காதுகளுக்கு கொண்டு வர வேலைதான் உங்களுடைய டியூட்டி. கல்புகளுக்கு கொண்டு போற வேலை என்னுடைய வேலை. நீங்கள் பிரச்சாரம் செஞ்சிடுறீங்க, உங்களுக்குள் கருத்து முரண்பாடு வந்தால் விவாதம் செய்யுங்கள், ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்பது இரண்டாவது பிரச்சனை. இறைவனிடம் நீங்கள் சொல்ல முடியும், இறைவா இந்த வசனத்துக்கு எதிராக உன்னுடைய வகைக்கு எதிராக நின்றார்கள், ஹதீஸ்களை மறுத்தார்கள், அதனால் விவாத களம் சந்தித்தோம், ஏற்றுக்கொள்ளவில்லை, பின்னர் சொல்ல வேண்டியதானே. அதெல்லாம் இல்லாம ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சாத்திரம் பார்க்கிறவ மாதிரி குறிப்பாப்பாங்க ஜோசியக்காரன், அவன் மாதிரி சொல்லி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது எல்லாம் ஒரு சொல்லா? இது ஒரு தாவா பண்ணக்கூடியவர்கள், ஒரு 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 மூமின்கள் கடைபிடிக்கிறவர் ஒழுங்குமுறையா இது? குர்ஆன் சுன்னாவை பேசக்கூடியவர்கள் இதெல்லாம் பேசக்கூடாது. இது உள்ளது, வகையிலே உள்ளது, இருதாராரும் இருந்து பேச வேண்டும் என்பது. இப்படி நபி தோழர்கள் வாழ்க்கையில் இதுக்கெல்லாம் நமக்கு அழகான முன்மாதிரி. எவ்வளவு தூரம் கட்டுப்பட்டார்கள் என்று பாருங்கள். அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக சிறந்த சஹாபி. நபிகள் பெருமானார் காலத்திலே அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார் என, தனக்கு விருப்பமான பைரஹா என்ற தோட்டத்தை இறைவனுக்காக, இறைவனது மறுமையிலே எனக்கு நல்ல ஈடேற்றம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தனக்கு விருப்பமான சொத்தான பைரஹா என்ற தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்த ஒரு தர்மவான் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த வரலாறை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய வீட்டிலே ஒரு விருந்துபசாரம் நடக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அந்த விருந்துபசாரத்துக்கு பின்னர் அங்கே மது பரிமாறுகின்ற பணியிலே நான் தான் ஈடுபட்டேன்.
மதுவை கொடுத்து கொண்டிருப்பேன். ஆனால் ஆரம்பத்தில் இஸ்லாத்துல என்ன நிலைப்பாடு தெரியுமா? மது அருந்தலாம், பொதுவாக தடை செய்யப்படலை. பின்னர் அல்லாஹ் எப்படி சட்டத்தை மாற்றுகிறான் என்றால், லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுக்காரா, தொழுகை நேரத்தில் போதையோடு செல்லாதீங்க, குடிச்சிய நிலையில மதுவை அருந்திய நிலையிலே தொழுகைக்கு செல்லக்கூடாது என்ற தடை இருக்கிற நேரம். அந்த நேரத்தில் தான் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வீட்டில் இந்த விருந்து உபசாரம் நடக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் தான் அந்த மதுவை ஊற்றி கொடுத்து கொண்டே இருந்தேன். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் இறைவனது வஹி வருகிறது, கட்டளை வருகிறது, மது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று. மது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி வந்தவுடனே நபி தோழர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? தன் கையில் இருந்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய சேமிப்பில் இருந்ததை எல்லாவற்றையும் கொட்டிவிட்டார்கள். மது என்பது சாதாரண ஒன்றாக அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்ததில்லை. அவர்களுக்கு விருப்பத்துக்குரியதாகவும் இருந்தது, மிகப்பெரிய சொத்தாகவும் இருந்தது. இன்றைக்கு சொத்து சேர்ப்பதாக இருந்தால் நகைகள் அல்லது லேண்டுகளை வாங்கி போடுவாங்க. அந்த காலத்தில் மிக பெருமதியானதாக அந்த மதுகள் தான் இருந்தது. அதற்காக மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை செலவு செய்தவர்கள் தன்னிடம் பழைய மதுக்கள் இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய சொத்தை பெருமை சாட்டக்கூடிய அளவுக்கு அவருடைய இயல்பு வாழ்க்கை இருந்தது மதுவின் மூலம். அப்படி மதுவின் விருப்பமாகவும் அவருடைய சொத்தாகவும் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் இந்த இறை வசனம் அருளப்படுகிறது. தடை என்ற கட்டளை வருகிறது. பெருமானார் தடை என்று சொல்கிறார்கள். எதையுமே யோசிக்கல. இதனால் நமக்கு இழப்பு வருமே, நமக்கு விருப்பத்துக்குரியதாக இருக்கிறதே, எதை பற்றியும் யோசிக்கவில்லை. அவருடைய இழப்பு எல்லாம் எதை நோக்கி இருந்தது தெரியுமா? இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் என்னுடைய மறுமை வாழ்க்கையை நான் இழந்துவிடக் கூடாது, இது நிரந்தரமான வாழ்க்கை அல்ல, இந்த இழப்பு என்னுடைய மறுமை இழப்பை பாதுகாக்கும், மறுமையுடைய என்னுடைய இருப்பை தக்க வைக்கும் என்பதற்காக இவ்வுலகில் ஏற்படுகின்ற இழப்புகள் எல்லாம் அவர்கள் இழப்பாக கருதவே இல்லை. உடனே கொட்டிவிட்டார்கள். தெருவெல்லாம் மது ஆறாக ஓடியது. மதுசார கடையில் கூட போத்தல் கணக்கெல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனால் அவர்களிடத்தில் எப்படி இருந்தது தெரியுமா? டேங்க் கணக்கில் இருந்தது. மிகப்பெரிய வெள்ளமாக ஓடுகிறது என்றால் எவ்வளவு சேமிப்பு இருந்திருக்கும், எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை பாதுகாத்து வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் எதையுமே யோசிக்கல. அல்லாஹ்வுடைய கட்டளை என்றால் உடனே சரணடைய வேண்டியதான். எதை பற்றியும் யோசிக்காமல் செயல்பட்ட சிறந்த முன்மாதிரி மிக்க சமுதாயமாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவர்கள் பரம்பரை முஸ்லீமும் கிடையாது, அப்பப்போதான் முஸ்லீம், அப்பப்போதான் கட்டளை வருகிறது. வருகின்ற கட்டளைக்கு தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருந்தார்கள் தவிர வியாக்கியானம் கொடுத்து கொண்டிருக்கல. நம்ம என்ன சொல்வோம்? வாழையடி வாழையாக முஸ்லீம், பரம்பரையாக முஸ்லீம். ஆனால் இன்னும் வாயில இருந்து சிகரெட் ஒளியல்ல. பழகிட்டு பழகிட்டு என்று இன்னும் முஸ்லீம், பாப்பா முஸ்லீம், பாப்பாவுடைய பாப்பா முஸ்லீம், வாழையடி வாழையாக பரம்பரையாக முஸ்லீம் என்று சொல்லி பெருமை அடித்துக் கொள்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது எடுத்து பார்த்தால் எல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால் எல்லா இழப்பும் எல்லாமே மறுமை ஒன்று ஒன்று இருக்கிறது என்று உண்மையாக நம்பினார்கள். நமக்கு அதில் சந்தேகம் இருக்கும் என்ன தெரியாது. அதனால் தான் அவர்கள் எதையுமே யோசிக்கல. தனக்கு ஏற்படுகிற துன்பம், தனக்கு ஏற்படுகிற கஷ்டம், எதை பற்றியும் அவன் யோசிக்கவே இல்லை. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வயது முதிர்ந்த ஒரு காலத்தில் திருமறை குர்ஆனுடைய சூரத்து தௌபாவுடைய நாற்பத்தி ஓராவது வசனத்தை படிக்கிறார்கள். நீங்கள் இளமையாக இருக்கும் பொழுதும் உங்களுடைய சொத்து செல்வங்களை, உங்களுடைய உயிர்களை இறை பாதையிலே நீங்கள் செலவு செய்ய வேண்டும். மர அதாவது வயது முதிர்ந்த நிலையிலும் அதை செய்ய வேண்டும்ங்கிறான். இந்த வசனத்தை பார்த்த உடனே பிள்ளைகளிடம் சொல்றாங்க, யா புனைய, என்னுடைய அருமை மக்களே, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். இளமையிலே போக இப்ப முதுமை அடைந்திருக்கிறேன், நானும் அல்லாஹ்வுடைய பாதையிலே புறப்பட வேண்டும், எனக்கு பயண ஏற்பாடுகளை செய்யுங்கள். பிள்ளைகள் சொல்கிறார்கள், தந்தையே, வயது முதிர்ந்திருக்கிறது, உடல் ஆரோக்கியம் குறைந்திருக்கிறது, போர்க்களம் காண வேண்டிய வயதில் நீங்கள் இல்லை. ஆனால் பெருமானாரோடு போர் செய்திருக்கிறீர்கள், தர்மங்களை அள்ளி வீசி இருக்கிறீர்கள். அதற்கு பிறகு வந்த இரண்டு ஆட்டு ஆட்சி செய்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையிலே அதற்கு பின்னாலும் நீங்கள் பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறீர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கையிலும் நீங்கள் செய்துதானே இருக்கிறீர்கள் தந்தையே. இப்பொழுது இந்த வயது முதிர்ந்த காலத்தில் தேவையா? இல்லை, நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராட வேண்டும், என்னுடைய உயிர் இறைவனுக்காக இருக்க வேண்டும், அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை, எனக்கு ஏற்பாடு செய்யுங்கள். வேற வழி இல்லாமல் பிள்ளைகள் ஏற்பாடு செய்கிறார்கள். பயண போர் புறப்படுகின்ற நேரம் கப்பலிலே ஏறி பயணிக்கிறார். பயணம் முடிவதற்குள்ளே உயிர் முடிவடைந்து விட்டது. உயிர் போகின்ற கடைசி கட்டத்தில் இருந்த வயது முதிர்ந்த நிலையிலே அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறுதி மூச்சு வரைக்கும் இஸ்லாத்திற்காக, மறுமைக்காக, என்னுடைய மறுமை வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக செயல்பட்டார்களே, அதெல்லாம் அழகான முன்மாதிரியா நமக்கு. அதனால் தான் நபிகள் பெருமானார் சொன்னார், காலத்தில் சிறந்தவர்கள் அவர்கள் கையளவு செய்ததை நீங்கள் உஹது மலையளவு செய்தாலும் சரி செய்து விட முடியாது. வாழ்க்கையிலே அவ்வளவு தியாகங்கள், அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு துன்பங்களை சுமந்த சமுதாயம் அவர்கள். தபுக் போர்க்களம் கோடை காலத்தில் நடைபெறுகின்ற ஒரு போர்க்களங்களில் அதுவும் ஒன்று. தபுக்குடைய தகவலை பற்றி அறி அறிவிக்கிறவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. தபுக்குடைய யுத்தம் எப்படி இருந்தது, அந்த அனுபவங்களை சொல்லுங்கள் என்று கேட்டதற்கு சொன்னார்கள், கடுமையான வறட்சி, ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடையாத ஒரு நேரம், தொண்டையை நனைப்பதற்கு வழி இல்லாமல் தவித்த நேரம், ஒரு சட்டு சொட்டு தண்ணி கிடைக்காதா தொண்டையை நனைப்பதற்கு, ஏனென்றால் தொண்டையெல்லாம் வறண்டு அப்படியே உடை உடைந்து விடுமோ என்று நினைக்கின்ற அளவுக்கு கடுமையான ஒரு கோர பிடியாக இருந்த நேரம். சில நபித்தோழர்கள் எங்கேயாவது தண்ணி கிடைக்காதா, ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்காதா நம்முடைய தொண்டையை நனைப்பதற்காக வேண்டி என்று தண்ணீரை தேடி செல்வார்கள். ஆனால் திரும்பி வரவே மாட்டார்கள். தொண்டை வறட்சியின் காரணமாக வாய் திறந்து கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டு அவர்கள் அந்த இடத்திலே மையத்தாகி விடுவார்கள், மௌத்தாகி விடுவார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்ற அளவுக்கான ஒரு நிலைமை ஏற்படும். அந்த நேரத்தில் ஒரு நபித்தோழர், எங்களில் உள்ள ஒருவர், அவரிடம் இருந்த ஒரு ஒட்டகையை அறுத்தார். அறுத்து அதுல உள்ள அந்த மட மலக்குடலை உருவி அதில் உள்ள மலத்தை வெளியே எடுத்து அதை ஒரு சீலையிலே வைத்து அதை முறுக்கி பிழிகிற நேரத்தில் என்ன வரும்?
சொட்டு தண்ணி வரும், ஒரு பசபசப்பான தண்ணீர் வரும். அந்த தண்ணீரை கொண்டுதான் எங்களுடைய தொண்டைகளை நாங்கள் நனைத்து கொண்டோம் என்று சொல்லும் அளவிற்கு போர்க்களம் கண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன தேவை இருந்தது? ஹிஜ்ரத் செய்து வந்தார்களே, சொத்துக்களை இழந்து, உறவுகளை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செய்தார்களே, எதனால்? மறுமை வாழ்க்கையை இழந்துவிடக் கூடாது என்பதனால், இறை வசனம் உண்மை என்பதை நம்பியதனால். ஆனால் அவர்கள் இன்றைக்கு வாழையடி வாழையாக பாதுகாத்து தந்த நமது இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், எனக்கு இறைவன் தந்த வாழ்வியல் நெறி இஸ்லாம், அதை ஒரு பொழுதும் நான் விட்டுக் கொடுக்க கூடாது என்ற மனநிலையில் வாழ வேண்டியவர் முஸ்லிம். நம்ம அப்படியா வாழ்றோம்? என்னுடைய நண்பன் என்ன நினைப்பானோ, என்னுடைய உறவுகள் பகைத்து விடுமோ, என்னுடைய சொந்த பந்தங்கள் என்னதான் நினைப்பார்களோ தெரியவில்லை என்பதற்காக வரதட்சணை திருமணங்களிலே சாதாரணமாக கலந்து கொள்கிறோமே, வரதட்சணை வாங்கவும் செய்கிறோமே, மறுமை வாழ்க்கையை இழப்போமே என்ற இரையச்சம் இருந்திருந்தால் செய்வோமா? நபி தோழர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நமக்கு படிப்பினை இல்லையா? வெறுமனே செவிவால் கேட்பது மட்டும்தானா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை பற்றி சொல்கிறான். மூமின்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்கள் சமீனா வாத்தானா, செவிமடுப்பார்கள், கட்டுப்படுவார்கள். யூதனுடைய பண்பு என்னவென்றால் சமீனா வாசைனா, செவிமடுப்பார்கள், மாறு செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நம்ம எப்படிப்பட்ட சமுதாயமாக நாம் இருக்கிறோம் என்பதை நம்ம தான் நமக்குள்ளே அசை போட்டு நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். இவ்வுலக வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை அல்ல, மறுமை வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாக அமைய வேண்டியது நம்முடைய பொறுப்பில் தான் இருக்கிறது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள சொன்னார்களோ, எப்படி வாழ்ந்தால் மறுமை வெற்றி பெறுவதற்கு அழகான முன்மாதிரி மிக்க சமுதாயமாக சஹாபாக்கள் திகழ்ந்தார்களோ, அது போன்ற நம்முடைய வாழ்க்கையை அமைத்து மறுமையை வெற்றி பெறுவதற்கு இம்மண்ணுலக வாழ்க்கையை ஒரு வாய்ப்பாக வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக என கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.